Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். இந்த பிக் பாஸ் டீம் இருக்கே, வெறித்தனமாக வேலை செய்கிறாங்கப்பா. சொல்லப்போனால் கண்டென்ட் ரைட்டர்லாம் வேறு லெவலில் க்ரியேட்டிவாக யோசிக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்டு, வெறித்தனமான ஒரு ஸ்கிரிப்டு. பணப்பொட்டி லாஸ்ட் வீக்லேயே வரும்னு நினச்சோம், ஆனால் வரல. செம்ம ட்விஸ்ட் இல்லையா? இந்த வாரம் வந்துச்சு. எப்படி வந்துச்சு? வித்தின் the டைமுக்குள்ளே சும்மா பணப்பொட்டியை சண்டரா வச்சுட்டு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன விட்டுருவோம்னு நினச்சேடா, அப்படிலாம் விடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காப்புல. அந்த முதல் டாஸ்கில் நம்ம முத்துக்குமரன் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காப்புல. 50,000 ரூபாய் கேஷை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு திக் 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 அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதற வச்சிருக்காப்புல. பதற வச்சிருக்கார். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் சரி, வெளியே இருக்கக்கூடிய ஆட்களும் சரி, சொல்லப்போனால் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே என்ன ஹார்ட் பீட்டெல்லாம் டக் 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 டக்னு அடிக்குதாமா, ஹார்ட் அட்டாக்கே வர்ற நிலவுக்கெல்லாம் வந்து போயிருக்காங்க. அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனம் பண்ணி வச்சிருக்காப்புல. ஆனால் முத்துக்குமரன் உள்ளர வந்துட்டார். அண்ட் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த செகண்ட் ரவுண்டில் ரயான் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காப்புல. நீங்கள் முதல்ல பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், முத்துக்குமரனும் ரயான் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்லேயே வந்து நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முன் அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் போயிட்டாப்புல. செகண்ட் ரவுண்டில் நம்மளுடைய ரயான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா போயிருக்காப்புல. போனது மட்டும் இல்லைங்க, 2 லட்சம், எவ்வளோங்க, 2 லட்சம் ரூபாய் வந்து பணப்பொட்டியோட வீட்டுக்குள்ளார வந்திருக்காப்புல வித்தின் the டைமுக்குள்ளே நம்மளுடைய ரயான் அவர்கள். ஸோ அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப் வந்து பண்ணி ஆகணும். எப்படி வந்து முத்துக்குமரனுடைய ஃபேன்ஸ்க்கெல்லாம் வந்து பக் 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 அப்படின்னு வந்து இருந்ததோ அதே மாதிரி ரயானுடைய ஃபேன்ஸ்க்கும் வந்து இருந்திருக்கும். ஸோ அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அது வந்து நாளைக்கு தான் டெலிகாஸ்ட் ஆகும், சரிங்களா? ஆனால் எனக்கு ஒரு யோசனை, இந்த யோசனைலாம் வரும்போது நம்மளும் பிக் பாஸ் டீமில் ஒரு கிரியேட்டிவ் டீமில் நம்மளும் ஒரு ஆளாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு டாஸ்க் வந்து வச்சாங்கல்ல. இந்த டாஸ்கில் ஃபைனலுக்கு செலக்ட் ஆகிருக்கக்கூடிய எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஆனால் ஆப்ஷன் உங்களோட இது, எந்த ரவுண்டில் நீங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த ரவுண்டுக்கு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரவுண்டையும் வச்சுருந்தாங்கன்னா வெறித்தனமாக இருந்திருக்கும்ல. ஃபஸ்ட் ரவுண்டு போகிறவன் பயங்கர புத்திசாலியாக இருந்திருப்பான், டைமிங்கும் இருந்திருக்கும், டிஸ்டன்ஸும் கம்மியாக இருந்திருக்கும். செகண்ட் ரவுண்ட் போகிறவன் டைமிங் கம்மியாக இருந்திருக்கும், டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மூணாவதாக போகிறவன் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே இவங்களே அடிச்சுப்பாங்க. செம்ம வாக்குவாதமாக இருந்திருக்கும், செம்ம வேறு லெவலில் டாஸ்க்காக வந்துருந்துருக்கும். ஃபைனல் வீக் வந்து பதறி இருக்குன்னா வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு வந்துருந்துருக்கும். உன்னால் வர முடியல, நீ எவிக்டாக வெளியே போ, எப்படி மிட் வீக் எவிக்ஷன் வந்து பண்ண போகிறோம்ல, பணப்பட்டியோட வெளியே போடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்துருக்கலாம். செம்மையாக இருந்திருக்கும் ஆக்சுவலாக சொல்ல போனால். பட் அடுத்த சீசனில் நான் போகிறேன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு கிரியேட்டிவ் டீம். ஆனால் நிஜமாகவே சொல்கிறேன், நான் சும்மா வந்து சொல்லலை, ரியலாகவே வந்து பிக் பாஸோடைய கிரியேட்டிவிட்டி வெறித்தனமாக வேலை செஞ்சுருக்காங்க. லாஸ்ட் வீக்கில் பார்த்துருக்கலாம், அதுக்கு முன்னாடி வாரங்கள்லாம் இந்த டிடிஎஃப் டாஸ்க்கெல்லாம் வெறித்தனமாக பண்ணியிருந்தாங்க. எப்பயுமே இல்லாமல் எந்த சீசன்லுமே இல்லாத சில டாஸ்க்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ எவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டு பாருங்கள், பணப்பொட்டிக்கெல்லாம் வெறித்தனமாக இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தௌசண்ட் நன்றி தான். பாய் ஃப்ரம் நன்றி, வணக்கம்.